அல்லல் ஓம் வல்வினை ஓம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை ஓம் போகாத துயரம் ஓம் நல்ல குணமதிகை மாமருணை கோபுரத்தின் மேலிருக்கும் செல்வ கணபதியே கைதொழுத காள். ஆடும் பரிவேலணி சேவலன பாடும் பணியே மணியாயருள்வாய் தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானை சகோதரனே. அண்டமாகி ஆவணியாகி அரியன்ன பொருளுமாகி பக்தர்களுக்கு குருவுமாகி எம்பிரான் திருநீலகண்டர் போற்றி போற்றி.
விரித்த பல்கதிர் சோளம் வெடிபடு நமது கங்கை தரித்ததோர் கோலகால பைரவராகி வேலமுறுத்து மயஞ்ச கண்டு ஒன்திருமணிவாய் வில்லச் சிரித்தருள் செய்தார் சேரி சென்னரி செல்வனரே. சித்திரை வெண்ணிலவாய் கந்தையா சின்ன கண்ணி முகங்கள் முத்தன் மூனை காண கந்தையா முன்பரல் காணும் ஐயா. சேவற்கொடியோனே கந்தையா சிங்கை நகர் வாழ்வே காவலை வந்திடையா கந்தையா காத்திட வாரும் ஐயா. செங்கண்ணி வாயழகோ கந்தவும் சிந்தும் சிரிப்பழகோ ஐங்கனி கூலினையாய் கந்தவுன் அகமினிக்க கண்டேன். சிங்கை நகர் தன்னில் கந்தனி சீனர் தமிழருமாய் வங்கம் வருவது வாழ் வந்து நீ காவடி சீரினைப்பான். குத்திய வேலோடு கந்தையா கூடை தீர்த்தமேந்தி சக்தி திருமகனே உந்தன் சன்னதி வாரோமப்பா. வெற்றி திருமகனே நீ எங்களுக்கு வெற்றியை தாருமப்பா. நல்ல கணபதியை நாள் காணும் நீர் தொழுதாள் அல்லல் வினைகள் எல்லாம் அகலே சொல்லறியேன். தும்பிக்கை யானை தொழுதாள் வினை தீரும் நம்பிக்கையுண்டு நமக்கே விநாயகரே. தாம் செய்ய தத்தித்தோ தகதிகதோ தாராதைய தையத்தோம் தை.
அக்கா சாந்திக்கா அக்கா, இதை எடுத்து ரெண்டு
காராளோம்ஸ் கலைச்சங்கத்தினுடைய அருள் பட்டாபிராமர் கலைக்குழுவினுடைய அரங்கேற்ற பெருவிழா சின்னேரி வளையத்தில் மிகச் சிறப்பாக இன்றைய தினம் தொடங்குகிறது. வந்திருக்கும் அனைத்து ஆண்டோர் பெருமக்களையும் சான்றோர் பெருமக்களையும் வணங்கி முதல் வேண்டுதலா நம்ம அரங்கேற்றத்தில் எல்லா நாளும் சொல்லுவோம், முன்வரிசையில் இருக்கிற யாருமே நீங்க பேசக்கூடாது. எங்களுக்கு நீங்க ஏதாச்சும் கொடுக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா இந்த பகுதியிலிருந்து முன்பகுதியில் இருக்கிற யாருமே அரங்கேற்ற முடிய வரைக்கும் நீங்க எங்களுக்கு பேசாம அந்த அருளை கொடுக்கணும். ஏன்னா மைக்கினுடைய வீரியம் அதிகமாக இருக்கிறதுனால நீங்க ஏதாச்சும் ஒரு வார்த்தை பேசினா கூட அந்த வார்த்தை வந்து மைக்கில் எதிரொலிக்கும். அதனால பெரியவர்களாகி நீங்கள் எங்களுக்கு ஆசீர்வாதம் தந்து அந்த அமைதியை காத்தருளுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த அரங்கேற்ற விழாவை இனிதே நாங்கள் துவங்குகிறோம். இந்த ஊர்ல ஒரு பெருமையை சொல்லணும். எல்லா ஊர்லயும் பம்பையோட தான் நம்ம வருவோம். இந்த ஊர்லயும் மட்டும்தான் ஜமாப்பு. அது நம்ம மாப்பிள்ளை மச்சானே அடிச்சு நம்ம ஊர்க்காரரை வரவேற்ற நிகழ்வு சின்னேரி வளையத்தில் உண்மையிலேயே மிகச் சிறப்பாக இருந்தது. அவ்வளவு அருமையா அடிச்சாங்க. அவர்கள் அடித்த அந்த ஜமாப்பினுடைய நேர்த்தியும் அவ்வளவு அழகா இருந்தது. என்னைக்குமே தன் குடும்ப உறுப்பினர்கள் ஒரு கலையை செய்யும் பொழுது அதை ரசிச்சு பண்ணும் பொழுது எவ்வளவு அதனுடைய சங்கீதத்துடைய ரசம் இருக்குமோ அந்த அளவிற்கு காராள கலைச்சங்கம் அதை உணர்ந்தது. அவர்களை மனதார ஒரு நிமிடம் நாம் பாராட்டணும்.
அதே போல இந்த பட்டாபிராமரை பத்தி உண்மையிலேயே கேள்விப்படும் பொழுதே மெய்சிற்கிற அளவிற்கு அவருடைய அருளும் அவருடைய அவருடைய செல்வாக்கும் இந்த பூமியில இருக்குது. இந்த இடத்தை ஆட்சி செய்யக்கூடிய பட்டாபிராமரை வணங்கி நம்மளுடைய காராள வம்ச கலைச்சங்கத்தினுடைய ஐம்பத்தி ஒன்பதாவது அரங்கேற்ற பெருவிழா வந்திருக்கும் அனைத்து ஆண்டோர் முன்னிலையிலும் நம்மளுடைய பட்டாபிராமர் கலைக்குழு மிகச்சிறந்த ஒரு கலைக்குழுவாக இன்றைக்கு உருவெடுத்திருக்கிறீர்கள். இன்றோடு நீங்கள் காராள வம்ச கலைச்சங்கத்தோட கூட இணைய போறீங்க. கூடவே உடன் களமாட உங்கள் அனுமதியோடு, பட்டாபிராமரோட கலைக்குழுவோட அனுமதியோடு உடன் களமாட அருள் சவுண்டேஸ்வரி கலைக்குழுவிலிருந்து சாவக்கட்டு பாளையத்திலிருந்து ஒரு பதினாறு சொந்தங்கள் புதிதாக நம்மளிடம் பயிற்சி பெற்று இன்றைக்கு உங்க கூட கூட களத்துல களமாடருக்கு நிக்கிறாங்க. அவர்களையும் நம்ம சொந்தங்களையும் நம்ம வரவேற்கிறோம். அப்படி சிறப்பம்சமிக்க இந்த காராள வம்ச கலைச்சங்கத்தினுடைய அரங்கேற்ற பெருவிழா எல்லாருமே புதுசா நம்ம அரங்கேற்றத்தில் நிக்கிறீங்க. இங்கிருந்து போற பெரியவங்களாகட்டும் சின்ன சின்ன குழந்தைகளாகட்டும் காராள வம்ச கலைச்சங்கத்தோட அரங்கேற்ற பெருவிழா முடிச்சு போகும் பொழுது நூறு சதவீதம் நினைக்கணும், நம்ம போய் ஒரு அரங்கேற்றத்தை பார்த்தோம், இத்தனை நாள் வள்ளிக்கும்மி பார்த்தோம், ஆனா வள்ளிக்கும்மிக்கு இப்படி ஒரு புராணம் இருக்கிறதுங்கிறத நம்ம இவ்வளவு நாள் தெரிஞ்சுக்கல. சின்னேரி பாளையத்துல போனோம், காராள வம்ச கலைச்சங்கத்தினுடைய பட்டாபிராமர் கலைக்குழுவினுடைய அரங்கேற்றத்தை பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் வள்ளியும் முருகனுக்கும் இப்படி ஒரு பெரிய புராணத்தை நம்ம கொங்கு நாட்டு மக்கள் வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத பெரியவர்கள் எல்லாம் நினைத்து போகணும். அந்த அளவிற்கு நம்ம களமாடணும், நம்ம புராணத்தை சொல்லணும். அதற்குத்தான் உங்களுக்கு அமைதியா இருக்க சொல்றோம். இந்த அரங்கேற்றம் முடிச்சு போகும் பொழுது நீங்க மன நிறைவா போகிற அளவுக்கு நாங்கள் இந்த களத்தில் நாங்கள் களமாட வேண்டும். அதற்கு அந்த ஆண்டவனும் அருள் புரிய வேண்டும். இப்பொழுது அரங்கேற்ற பெருவிழா இனிதே துவங்கிறது. தன்னே நன்னாம் நானே நன்னாம் நன்னே நானே நானே நன்னாம்
தன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
செய்தார் முந்தி முந்தி விநாயகரே நல்ல முருகா சரஸ்வதியே.
தன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
செய்தார் நாவி கூளிரமளே தாயே நடத்து அம்மா இக்கதையை.
தன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
செய்தார் தேசமெங்கோ பெருவிளங்கும் அந்த நேசன் செய்யும் வாத்தியார் பூமி.
தன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
செய்தார் ஆனமலை மாசாணியே எங்கள் நாவில் வந்து அருளாடம்மா.
செய்தார் நன்னே நன்னாம் நானே நன்னாம் நன்னே நானே நானே நன்னாம்.
செய்தார் ஓதி வைத்த என் குருவை நான் ஒரு நாளும் நான் மறவேன்.
செய்தார் நன்னே நன்னாம் நானே நன்னாம் நன்னே நானே நானே நன்னாம்.
செய்தார் தேசமெங்கும் பேர் விளங்கும் அந்த நேசம் செய்யும் வாத்தியார் பூமி.
செய்தார் நன்னே நன்னாம் நானே நன்னாம் நன்னே நானே நானே நன்னாம்.
செய்தார் வள்ளியோட சரித்திரத்தை நாங்கள் வாழ்த்துகிறோம் இவ்வேளையில்.
செய்தார் நன்னே நன்னாம் நானே நன்னாம் நன்னே நானே.